உயர்நீதிமன்றம் தந்த கிரீன் சிக்னல், senthil balaji ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு. எப்படி தெரியுமா? அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா என்பது குறித்து பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் வழங்குவது தொடர்பாக உச்சநீதிமன்றம் அளித்துள்ள புதிய விளக்கம் செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக அமைய வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது. அதிமுக ஆட்சி காலமான 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பில் இருந்தார் senthil balaji. அப்போது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் பணம் பெற்றதாக senthil balaji மீது சட்டவிரோத பணம் பரிமாற்றம் தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே அதிமுகவில் ஏற்பட்ட அடுத்தடுத்த மாற்றங்களால் திமுகவிற்கு பல்டி அடித்தார் senthil balaji. அங்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவருக்கும் மின்சாரத்துறையும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அமலாக்கத்துறை நாடு முழுவதும் அரசியல் தலைவர்களை குறிவைத்து காய் நகர்த்திய நிலையில் அமைச்சர் பொறுப்பில் இருந்த senthil balaji சிக்கினார். நீதிமன்ற உத்தரவின்படி விசாரணையை தீவிரப்படுத்திய அமலாக்கத்துறை பல இடங்களில் சோதனை நடத்திய நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அதிகாலை நேரத்தில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருதய அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு சிறையில் அடைக்கப்பட்ட senthil balaji கடந்த ஒரு வருடமாக ஜாமீன் கோரி பலமுறை நீதிமன்றத்தில் கதவை தட்டினார். ஆனால் அமலாக்கத்துறையின் கடும் எதிர்ப்பின் காரணமாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்காத நிலை உள்ளது. இந்த நிலையில்தான் மீண்டும் senthil balaji ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனுவும் தொடர்ந்தார். இந்த மனு மீதான விசாரணையின் போது அமலாக்கத்துறையின் செயல்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் senthil balaji ஜாமீன் தொடர்பான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் வழக்கை ஒத்திவைத்தது. இந்நிலையில்தான் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு மட்டுமே சட்டவிரோத பணம் பரிமாற்றம் வழக்கில் சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என உச்சநீதிமன்றம் வேறொரு வழக்கை விசாரணையின் போது தெரிவித்துள்ளது. இல்லை என்றால் சிறையில் அடைக்கப்பட்ட நபருக்கு ஜாமீன் வழங்கலாம் என கூறியுள்ளது. மேலும் சட்டவிரோத பண வழக்கில் பிரிவு 45 பிணை வழங்க 2 நிபந்தனைகளும் பூர்த்தி செய்ய வேண்டும் என கூறினாலும் ஜாமீன் தொடர்பான உரிமைகளை அது பாதிக்காது என உச்சநீதிமன்றம் நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு தெரிவித்துள்ளது. இந்நிலையில்தான் இந்த புதிய அறிவுறுத்தல் காரணமாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. எனவே விரைவில் senthil balaji ஜாமீன் வழக்கில் தீர்ப்பை திமுகவினர் ஆர்வத்தோடு எதிர்நோக்கியும் காத்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.